இயேசு களைப்பா ஒரு பட்டணத்துக்கு வருகிறார். ஊழியெல்லாம் செய்துட்டு ரொம்ப களைப்பாய் வந்திருக்கிறார். ஜனங்க பார்க்குறாங்க, பாவம் ரொம்ப களைப்பா இருக்கிறாரே. ஆனால் இயேசு வந்திருக்கிறான்னு தெரிஞ்ச உடனே சுற்று வட்டார கிராமத்துக்குள்ள ஆள் அனுப்புனாங்களாம். மக்களே, இயேசு வந்திருக்கிறார், இயேசு வந்திருக்கிறார், இங்கே வந்திருக்கிறார், நாலு மாடிக்கு வந்திருக்கிறார், வாங்க வாங்க, என்னை யாரெல்லாம் வியாதியோடு இருக்கிறீங்க வாங்க, வியாதியஸ்தர் சுகம்பரண்ண வாங்கன்னு சொல்லி சுற்று வட்டார கிராமத்துக்கெல்லாம் ஆள் அனுப்பி இயேசு வந்திருக்கிறாரு, சுகம் தருவார், வியாதியஸ்தர்லாம் கொண்டு வாங்க சொல்லிட்டாங்க. இந்த செய்தி பரவுன உடனே கிராமத்தில் இருந்தெல்லாம் சுற்று வட்டார கிராமத்திலிருந்து திரளான ஜனங்கள் வந்துட்டாங்க. பெரும் கூட்டம். இயேசு பார்க்கிறார், இவ்வளோ பேருக்கு நான் ஒவ்வொருவராக கை வைச்சா என் கையெல்லாம் ஓஞ்சி போயிருமே. அவர் ஏற்கனவே ஊழியம் செய்து செய்து பலவீனமாக இருக்கிறார். அதை பார்த்து அந்த அவங்க என்ன சொன்னாங்க, இயேசுவே நீங்கள் எல்லாரும் யார் மேலே கை வைக்க வேண்டாம், நீங்கள் ரொம்ப களைப்பாக இருக்கிறீங்க, இதில் உட்காருங்க, இதில் உட்கார்ந்து கொள்ளுங்க, ஒரு ஸ்டூலோ சேரோ ஒரு கொண்டு வந்து போட்டாங்க, இதில் உட்கார்ந்து கொள்ளுங்க, உங்களை தொடுறதுக்கு மட்டும் அனுமதி கொடுங்கன்னாங்க. உங்களை தொட அனுமதி கொடுத்தா போதும், உட்காருங்க, நீங்கள் யாரையும் தொட வேண்டாம். சரி அப்படின்னு இயேசு அமர்ந்து கொண்டார். வரிசையா வாங்க, இயேசுவை தொட்டு கொள்ளுங்க, உங்களுக்கு என்ன சுகம் வேணுமோ இயேசுவை தொடுங்க, சுகம் கிடைச்சிரும். வசனம் சொல்லுகிறது, தொட்ட யாவரும் சுகமானார்கள். அல்லேலூயா. தொட்டவங்க கேன்சர் வியாதியா சுகம், ஆஸ்தமா வியாதியா சுகம், ஆர்த்ரைட்டிஸா சுகம், அல்சர் வியாதியா சுகம், குருடா கண் திறந்து விட்டாரு, காது கேட்கலையா காது திறந்து விட்டாரு. தொட்ட எல்லாரும் சுகம், ஒருவர் கூட சுகம் பெறாம போகல. நல்ல வசனத்தை கவனிங்க. இயேசுவை தொட்ட யாவரும் சுகமாயிட்டாங்க. அப்போ இயேசுடைய விருப்பம் என்ன? எல்லாரும் சுகமா இருக்கணும். இந்த கூட்டத்தில் ஒரு பத்தாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க, ஒரு நூறு பேரை நான் சுகமாக்கணும் அப்படி இல்லை, பத்தாயிரம் பேர் சுகம் பெறணும். அதான் இயேசுடைய விருப்பம். நீங்க வந்திருக்கிற அத்தனை பேர் சுகமாகணும், அது ஆண்டவருடைய விருப்பம். தொட்ட யாவரும் சுகமானார்கள்.